Nee Naan Kaadhal சீரியல்ல நம்ம abi முரளிய வெறுப்பேத்தணும் அப்படிங்கறதுக்காகவே raghav கிட்ட நெருங்கி பழகுற மாதிரி வந்து சூப்பரா டிராமா போட்டுக்கிட்டு இருக்காங்க. இத பார்த்த முரளிக்கு வெறுப்பாகி அஞ்சலி கிட்ட சத்தம் போடுறாப்ல. அஞ்சலி வந்து ஆசை ஆசையா எதையோ கொண்டு வந்து நம்ம முரளிக்கு ஊட்டி விட போறாப்ல. ஆனா நம்ம முரளி பயங்கரமா கத்தி அதை தட்டி விட்டுறாப்ல. இத பாக்குற raghavக்கு பயங்கரமா கோபம் வந்து முரளியை பிடிச்சி வெளு வெளுன்னு வெளுத்து விட்டுறாப்ல. இத கவனிச்சுக்கிட்டு இருக்கிற பார்த்துக்கிட்டு இருக்கிற அஞ்சலிக்கு கோவம் வந்து, இவரு இந்த வீட்டு மாப்பிள்ளை, உனக்கு எவ்வளவு உரிமை இருக்கோ அதே உரிமை இந்த வீட்டுல அவருக்கும் இருக்கு, நீ எப்படி அவரை அடிக்கலாம், மன்னிப்பு கேளு அப்படின்னு சொல்றாங்க. ஆனா நம்ம abi இருந்துகிட்டு raghavக்கு சப்போர்ட் பண்ணி, அவரு உங்ககிட்ட இப்படி கோவமா நடந்துகிட்டதுனால தானே அவரு தட்டி கேட்கிறாரு, அவரு மேல எந்த தப்பும் இல்ல, ஒழுங்கா முரளிய அதாவது உங்க வீட்டுக்காரரை உங்ககிட்ட மன்னிப்பு கேட்க சொல்லுங்க அப்படின்னு நம்ம abi raghavக்கு சப்போர்ட் பண்ணிட்டு, நீங்க யாருக்கிட்டையும் மன்னிப்பு கேட்க வேணாம் அப்படின்னு raghav கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம்.